Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதை நான் அப்படியே உன்னிடத்தில் கொட்ட வந்துள்ளேன். அது தெரியாமல் தான் உன் வாழ்க்கையும் புரியாத பாதையாக இருக்கிறது. அது தெரியாமல் தான் உன் வாழ்க்கை துணையோடு நீ ஒன்று சேராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த தவிப்பை நான் சரி செய்து உன் வாழ்க்கை துணையை உன்னோடு சேர்த்து வைக்க வந்துள்ளேன். எதனால் உன் வாழ்க்கை துணை உன்னோடு சேர மறுக்கிறார் தெரியுமா? மீண்டும் வந்து சேர்ந்தால் என்ன நடக்கும் என்று குழம்புகிறார் தெரியுமா? உன்னிடத்தில் எது இல்லை என்று உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரமாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறது என்று இது நாள் வரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிகளாவது செய்தாயா? ஒருவர் மனதில் இருப்பதை அறிந்து கொள்வது சிரமம்தான், ஆனால் முடியாது அல்ல. சற்று நேரம் யோசித்தால் ஒருவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை முழுமை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். அதற்கு வாழ்க்கையில் பொறுமை என்பது அவசியமான ஒன்று. எடுத்தோம் கவுத்தோம் என்று வார்த்தைகளை கொட்டினால் உன்னுடைய ஆசிரத்திலும் உன்னுடைய ஆத்திரத்திலும் உன்னுடைய கூட்டும் கொட்டும் வார்த்தைகளாலும் ஒருவர் மனதில் இருப்பதை கட்டாயம் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அன்பால் மட்டும்தான் ஒருவரை திருத்தி உன்னுடைய வழிக்கு கொண்டு வர முடியுமே தவிர ஆத்திரத்திலும் அநியாயத்திலும் எதையும் செய்ய முடியாது என்பதை இனி நீ பழகிக்கொள். வாழ்க்கையில் என்று நல்ல நிலை வரும், என் வாழ்க்கையின் துணையின் கையை நான் எப்பொழுது பிடிப்பேன், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை எப்பொழுது என் உறவோடு நான் வாழ்வேன் என்று வருத்தம் மட்டும் இருந்தால் பத்தாது. என்ன தடையாக இருக்கிறது என்பதை முதலில் சரி செய்ய வேண்டும். உன் வாழ்க்கை துணை அப்படி என்னத்தான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது? என்ன இருந்தால் சந்தோஷமாக உன்னை தேடி வரும். இதை தெரிந்து கொள்கிறாயா? உன் சாயப்பா சொல்லும் வார்த்தை நம்பிக்கையோடு கேள். வாழ்வில் கட்டாயம் உனக்கு தெளிவு பிறக்கும். உன்னிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? நம்பிக்கையும் தைரியமும். அந்த தைரியம் மட்டும் உனக்குள் இருக்கிறது என்று தெரிந்தால் உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும். அந்த தைரியம் உன்னிடத்தில் இல்லை என்பதால் தான் இப்பொழுதும் தயக்கத்தோடு காத்திருக்கிறது. உன்னோடு சேர்ந்து வாழலாமா வேண்டாமா என்று மீண்டும் மீண்டும் பிரிவு வந்து கொண்டிருந்தால் எதற்காக மீண்டும் சேர வேண்டும், இப்படியே இருந்து விடலாமே என்று உன் வாழ்க்கை துணை மனதில் நினைப்பதற்கு காரணம் உன் மனதில் தைரியம் இல்லாத ஒரே காரணம்தான். எந்த ஒரு உறவும் எதிர்பார்க்கும் தைரியம் உன்னிடத்தில் இல்லை. அந்த தைரியம் மட்டும் நீ வ வரவழைத்து கொண்டால் கட்டாயம் உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு எந்த நேரத்திலும் ஒதுங்காது.
தைரியத்தை வரவழைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்னொருவரை எதிர்பார்க்காதே. உன் தேவைகளையும் உன்னுடைய நியாயமான கோரிக்கைகளையும் நீதான் வழிப்படுத்த வேண்டும். கவலைப்படாதே, எதற்கும் கலங்காதே. இந்த ஒன்றிற்காகத்தான் உன் உறவோடு உன்னோடு சேராமல் தள்ளி நிற்கிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய எண்ணம், உன்னுடைய முடிவு, உன்னுடைய தைரியம் என்று இறங்கு. உன் வாழ்க்கை துணை அடுத்த நிமிடம் உன்னிடம் நிற்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.